வணக்கம் நண்பா நண்பிகளே, இந்த பதிவில் ஒரு முக்கியமான தகவல் பற்றி பார்க்க போகிறோங்க. நிச்சயமாக எல்லார் வாழ்க்கையிலும் கனவுன்றது இருக்கும். நாம் தினமும் எத்தனையோ விதமான கனவுகள் கண்டாலும் அவைகள் அனைத்தும் நினைவில் இருக்குமானா கண்டிப்பாக கிடையாது. ஆனால் சில கனவுகள் நிஜத்தில் நடக்கிறது மாதிரியே இருக்கும், நேரில் பார்த்தது மாதிரியே இருக்கும். அப்படிப்பட்ட சில கனவுகளுக்கு நிச்சயம் பலன் உண்டுங்க. நார்மலாகவே ஒரு சில பேர் நிச்சயமாக இறை சக்தியை அவ்வளோ நம்புவாங்க. நல்லா கூர்ந்து கவனித்து பார்த்தீங்கன்னா ஒரு சில பேர் நம்புவாங்க, சொல்லுவாங்க, எனக்கு ஏதாச்சும் பிரச்சனை வரப்போகுது அப்படின்றப்போ எனக்கு முன்கூட்டியே எனக்கு கனவுல தெரிஞ்சிருன்னு கூட சொல்லுவாங்க இல்லைங்களா? நிறைய பேர் அதை கேள்விப்பட்டிருப்போம். எதிர்காலத்தில் நம்முடைய வாழ்வில் நடக்க இருக்கும் நன்மை தீமை ஆகியவற்றை கனவுகள் சொல்வதை போலவே நமக்கு வரப்போகும் அதிர்ஷ்டம், பணவரவு ஆகியவற்றையும் குறிக்குங்க. அப்படி அதிர்ஷ்டம் வரப்போகின்ற 5 முக்கிய முக்கிய முக்கியமான கனவுகள் பற்றி இந்த பதிவில் ஒன்று ஒன்றா பார்க்கலாம். இப்போ இந்த பதிவுகள் பார்க்குற யாராக இருந்தாலும் ஏதாவது ஒரு மாறுதல் நம்ம வாழ்க்கையில் ஏற்படாதா, இந்த கனவுகள் நம்ம வந்துச்சு இது என்ன பலன்றதை தெரிஞ்சுக்கிறதுக்காக இந்த கனவுகள் பார்ப்பீங்க. நிச்சயமாக நீங்கள் கண்ட கனவுகள் அனைத்தும் நன்மையை மட்டுமே கொடுக்கும். நீங்கள் நினைக்கிற வாழ்க்கை உங்களுக்கு கிடைக்கும். நிச்சயமாக அதுக்காக நான் பிரார்த்தனை செய்கிறேங்க. இப்போ நான் சொல்கிற கனவுகளாக உங்களுக்கு வந்துச்சு அப்படின்றப்போ, எப்போ ரொம்ப வந்து கஷ்டத்தில் இருக்கும் பொழுது, ஏதாவது ஒரு பணத்தை எதிர்பார்த்து கொண்டு இருக்கும் பொழுது, ஏதாவது ஒரு முக்கியமான விஷயம் தொடங்கும் பொழுது, இல்லை ரொம்ப கவலையாக இருக்கும் பொழுது இந்த மாதிரி கனவுகள் வந்துச்சு அப்படின்றப்போ உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை அள்ளி கொடுப்பதற்காக மட்டுமே இந்த கனவு வந்திருக்கு. அதுவும் கடவுள் வந்து உங்களுடைய கஷ்டம் தீர்த்து வைப்பதற்காக இறை சக்தி உங்களுக்கு இந்த கனவுகளை தெரியப்படுத்துறாருன்றது தெரிஞ்சுக்கோங்க. கனவுகள் வருவதற்கு எத்தனையோ காரணங்கள் சொல்லப்படுதுங்க. கடவுள் நமக்கு சொல்லும் தகவல் அல்லது அறிவுறுத்தல்கள் தான். நம்மளோட ஆழ் மனசுள்ள உணர்வுகள், எண்ணங்கள் ஆகியவற்றோட வெளிப்பாடு. இது உடலில் ஏற்பட நரம்பியல் மற்றும் ரசாயன மாற்றம் என பல விதமான ரீசன் இருக்கு இல்லைங்களா? பண்டைய காலம் துவங்கி நவீன காலம் வரை கனவுகள் பற்றி எத்தனையோ விஷயங்கள் சொல்லப்பட்டாலும் நமக்கு நேற்று இரவு வந்த கனவுக்கு என்ன பலன் தெரிஞ்சாதான் நம்மளுக்கு வந்து அந்த வாழ்க்கை அந்த நாள் நல்லபடியாக போகும். அப்படி கனவுகள் பலன் கண்டிப்பாக எல்லாம் தெரிஞ்சுக்கோங்க. தெரிஞ்சால் மட்டும் இந்த வாழ்க்கையில் அடுத்து என்ன நடக்குதுன்னு நமக்கு தெரியும். எல்லாரும் கனவு காண்கிறோம். ஆனால் சிலருக்கு மட்டும் அவர்கள் காணும் சில கனவுகள் நினைவில் இருக்கும். அதில் இப்போ நான் சொல்கிற முக்கியமான கனவுகள் பாருங்க. ஏதாவது ஒரு பொருள் அளவுக்கு அதிகமாக இருப்பது போல் கனவு வந்தா, அதாவது உங்களுக்கு மிகப்பெரிய விஷயம், நிறைய ஒரு இடத்துல பணம் கூட்டி கிடக்கிற மாதிரி, மணல் குவிஞ்சு கிடக்கிற மாதிரி, பறவைகள் கூட்டம் இருக்கிற மாதிரி, அதே மாதிரி நிறைய இடத்துல விளக்குகள் எரியிற மாதிரி, ஏதாவது இது மாதிரி ஒரு இடத்துல ஏதாவது ஒரு பொருள் ஒரே ஒரு பொருள் சம்மந்தப்பட்டது அந்த இடத்துல நிறைய குவிஞ்சிருக்கிற மாதிரி, கற்குவியல், மணல், எதுவோ செங்கல் கொட்டி வச்சிருக்காங்க, இது மாதிரி பல பொருட்கள் நிறைய குவிந்து இருப்பது போலோ, ஒரு பொருட்கள் குவிந்து இருக்கிற மாதிரியோ கனவு வந்துச்சுன்னா அது நல்ல சகுனம், அதிர்ஷ்டம் கிடைக்க போது, உங்கள் வாழ்க்கையில் நல்லது மட்டுமே நடக்க போது, உங்கள் மனசுல இருந்த அந்த கெட்டதெல்லாம் விலக போது, உங்களை சுற்றி இருக்கிற பிரச்சனைலாம் குறைய போதுன்னு அர்த்தங்க இந்த கனவு வந்த பிறகு. ரெண்டாவது, நீங்கள் நடனம் ஆடுவது போல் கனவு கண்டீங்கன்னா எப்போதும் நல்ல சகுனம் தான். எதிர்காலத்தில் நடக்க இருக்கும் பல நல்ல விஷயங்களை முன்கூட்டி உணர்த்தும் ஒரு அறிகுறி. குழந்தைகள் நடனம் ஆவது போல் உங்களுக்கு கனவு வந்துச்சுன்னா திருமணம் ஆகாதவர்களுக்கு சீக்கிரம் திருமணம் நடக்கும். நீங்கள் ரொம்ப விரக்தியாக கலகலப்பே இல்லாமல் இருக்கீங்கன்றப்ப உங்கள் வாழ்க்கையில கலகலப்பும் மகிழ்ச்சியும் உண்டாகும். நீங்கள் நடனத்தை ரசிப்பதாக கனவு கண்டீங்கன்னா யாரோ ஆடுறாங்க கனவுல அதை பார்க்குற மாதிரி இருக்குன்றப்போ அது மிக எதிர்பாராத மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை உங்களுக்கு கொட்டி கொடுக்க போதுங்க.
முக்கியமாக அதிர்ஷ்ட கற்கள் சொல்லுவாங்க இல்லையா, அதிர்ஷ்ட கற்கள் உங்கள் கனவுல வந்துச்சு அப்படின்றப்போ நீங்கள் ஏதாச்சும் வியாபாரம் பண்ணுறீங்க, இன்டர்வியூ போகிறீங்க, திருமணம் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கீங்க, ஏதாச்சும் ஏதோ பயங்கரமான மிராக்கலான விஷயம் உங்கள் வாழ்க்கையில் நடக்க போகுதுன்றதுக்கான ஒரு அறிகுறி. அடுத்து சூரியன் அல்லது சந்திரன் உதிப்பது போல கனவு வந்துச்சு அப்படின்றப்போ குடும்பம் வளமானதா, நல்ல கல்வி, முக்கியமாக வேலைகள் சிறப்பாக அமைய போகுதுன்னு அர்த்தங்க. மின்னல கனவுல பார்த்தீங்கன்னா அதிர்ஷ்டம் அடிக்க போகுது உங்களுக்கு. வானவில கனவுல பார்த்தீங்கன்னா நல்ல சகுனம் ஏற்பட போகுது, குடும்பத்திற்கு அதிர்ஷ்டம் கிடைக்க போகுது. முக்கியமாக நட்சத்திரங்கள் மேகக்கூட்டங்கள் உள்ள மெல்ல மறைவுற மாதிரி ஒரு கனவு கண்டீங்கன்னா விரைவில் உங்களுக்கு குழந்தை பிறக்க போகுதுன்னு அர்த்தம். சரிங்களா? அதே மாதிரி நல்ல பல பல அழகான வண்ண வண்ண பூக்கள், அழகான மரங்கள், அப்படி அதுலேருந்து பூக்கள் அப்படியே பூத்து குலுங்குது, கொட்டுது. இந்த மாதிரி கனவு உங்களுக்கு வந்துச்சு அப்படின்றப்போ நல்ல செய்தி உங்களை தேடி வரப்போது, அதிர்ஷ்டம் உங்களுக்கு கொட்டி கிடக்க போது. மரத்தில் பழங்கள் காய்ச்சி தொங்குற மாதிரியும் பழங்கள் நிறைய கீழே கொட்டி கிடக்கிற மாதிரினா நிச்சயமாக உங்கள் வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக அமைய போகுதுன்னு அர்த்தங்க. இன்னொரு மிக முக்கியமான கனவு, கல்லறை, சவப்பெட்டியை ஆகியவற்றை கனவில் கண்டால் தற்போது உங்களுக்கு இருக்கு இல்லையா ஒரு கவலை, அதில் விரைவில் தீரப்போகுதுன்னு அர்த்தங்க. சவப்பெட்டியை ஒருவரின் உடலை வைப்பது மாதிரி கனவு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பண வரவு கிடைக்க போகுதுன்னு அர்த்தம். இறந்த ஒருவர் சவப்பெட்டியில இருந்து எழுந்துற மாதிரி ஒரு கனவு, எழுந்து வரா மாதிரி ஒரு கனவு வந்ததுன்னா நிறைய பணம் உங்களை தேடி வரப்போகுதுன்னு அர்த்தங்க. முக்கியமாக கோவில் அல்லது கடவுளை கனவுல பார்த்தீங்கன்னா பொதுவாக அது மிக மிக நல்ல விஷயங்க. அதிர்ஷ்டத்தையும் குறிக்கும் ஒரு கனவாக கருதப்படுது. பலிபீடத்தின் மீது சுவாமி சிலைகள் இருப்பது போல கனவு வந்துச்சுன்னா அளவில்லாத அதிர்ஷ்டம் வரப்போகுதுன்னு அர்த்தங்க. முக்கியமாக ஒரு நபர் நிர்வாணமாக இருக்கிற மாதிரி ஒரு கனவு வந்துச்சுன்னா அது மிகப்பெரிய அதிர்ஷ்டம். அது ஏதாவது ஒரு மிராக்கள் உங்கள் வாழ்க்கையில் நடக்கும். யாரோ ஒருத்தர் அழுகிற மாதிரியோ சிரிக்கிற மாதிரியோ கனவு வந்துச்சுன்னா உங்களுக்கு உங்கள் கூட இருக்கிற நோய்களோ, டெய்லியும் ஹாஸ்பிட்டல் போயிட்டுருக்கேன், ட்ரீட்மெண்ட் போயிட்டுருக்கேன், அது எப்போ தான் சரியாகுன்ற ஒரு குழப்பம் இருந்துச்சுன்னா அந்த நோயெல்லாம் சீக்கிரமாக தீரப்போகுதுங்க. கோழியோ வாத்தையோ நீங்கள் கனவுல பார்த்தீங்கன்னா அது நல்ல சகுனமாக கருதப்படுதுங்க. அதே மாதிரி வந்து கடல் அலைகள் ஆர்ப்பரித்து வர மாதிரி கடல் அலைகள் பார்த்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சி அடைய போகிறீங்கன்னு அர்த்தம். பெண்கள் கூட்டமாக பேசி கொண்டிருக்க மாதிரி கனவு வந்துச்சுன்னா ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லாமல் கர்ப்பிணி பெண்கள் கனவுல பார்த்தீங்கன்னா அளவில்லாத செல்வத்தை பெற போறீங்கன்னு அர்த்தங்க. நெருப்பை கனவில் கண்டால் உங்களுடைய பிரச்சனைகள் தீர்ந்து நீங்கள் மனம் சந்தோஷத்துல துள்ளி குதிக்க போதுங்க. நீங்கள் நெருப்புக்குள்ள சிக்கிக் கொள்வது போல கனவு வந்துச்சுன்னா உங்களுடைய கவலைகள் பிரச்சனைகள்லாம் உங்களை விட்டு ஒன்று ஒன்றா விலக போகுது. யானை, பன்றி இந்த மாதிரி கனவுல வந்துச்சு அப்படின்றப்ப உங்களுக்கு அதிர்ஷ்டம் அடிக்க போகுதுங்க. அது நிறைய கௌரவம், நிறைய பணம் உங்களை தேடி வரப்போகுது. சரி, இந்த கனவு வந்துடுச்சு, இந்த கனவு வந்தாவே எனக்கு இதெல்லாம் நடந்துருமானா கண்டிப்பாக கிடையாது. இந்த கனவு வந்த பிறகு நீ ஏதாச்சும் ஒரு முக்கியமான விஷயம் நீங்கள் செய்ய போவீங்க இல்லையா, அதில் உங்களுக்கு வெற்றி மட்டும்தான் கிடைக்கும், தோல்வின்றதே கிடையாது. இப்போ ஒரு சில பேர் சொல்லுவாங்க, நான் ஒரு முக்கியமான இடத்துக்கு போனேன், நான் போன இடமே விளங்கலை, அந்த போன இடமே எதுவுமே நடக்க மாட்டேங்குதுலாம் சொல்லுவாங்க. அது மாதிரி இருக்கவங்களுக்கு இந்த மாதிரி கனவுகள் வந்துச்சுன்றப்ப நல்லது மட்டும்தான் நடக்கும், நல்லது மட்டும்தான். அதனால் கனவுகள்ன்றது ரொம்ப முக்கியமான விஷயங்க. இப்போ கூட ரீசெண்டாக ஒரு சகோதரி என்கிட்ட சொன்னாங்க, அவங்க வீட்டில் அவங்களுடைய மூத்தாருன்னு சொல்லுவாங்க, அதாவது அவர் வந்து ஒரு கால் வந்து ஏதோ வழியில வந்து உட்காந்துட்டு இருக்க மாதிரி ஒரு கனவு வந்துச்சான். அந்த கனவு வந்த ஒரு வாரத்திலேயே அந்த அக்காவோட மூத்தார் வந்து கால் வந்து ட்ரெயினில் விழுந்துட்டு இருக்கிறாரு. லைட்டாக கால் ஃபுல்லாகவே போயிடுச்சு, உயிர் மட்டும் தப்பிச்சிருச்சு. ஸோ அவங்க என்ன சொன்னாங்க, எனக்கு ஏதாச்சும் கெட்டது நடக்க போகுது, நல்லது நடக்க போகுதுன்னு எனக்கு கனவுல வந்துடும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. கண்டிப்பாக நிறைய பேர் இதை ஆத்மாத்மா நம்ம உணர்ந்திருப்போம், நீங்களும் கண்டிப்பாக உணர்ந்திருப்பீங்க. உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு கனவு வந்திருக்கும் இல்லையா, அந்த கனவோட பலன் கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்காது, அர்த்தம் தெரிஞ்சிருக்காது. அப்படிப்பட்ட கனவுகள் ஏதாவது இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள். கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்சிருந்தா உங்களுக்கு நான் வந்து தெளிவு சொல்கிறேன். இல்லை ஏதாச்சும் கனவுகள் உங்களுக்கு குழப்பமா இருக்குன்றப்ப சொல்லுங்கள், அதுக்கான பதிவுகளை நான் வந்து வெளியிடுறேன். நன்றி சகோதர சகோதரிகளே.